ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நிஷா லஞ்சு சூப்பரான லஞ்ச் ரெடி பண்ணியிருக்கா.
ஹாய். சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். என்னன்னா வந்து எக் ரைஸும் அதுக்கப்புறம் அப்பளம்.
எக் ரைஸ், அப்பளம். இன்றைக்கி ஒன்றும் பெரிய விசேஷம்லாம் இல்லை. எக் ரைஸ் எப்படி இப்போ அந்த மசாலா வாங்கி செஞ்சியா இல்லை சும்மாவே வீட்டில் நீயா செஞ்ச?
இல்லை, சும்மா தான்.
ம்.
எண்ணெய் ஊற்றி முட்டையை பொரித்து, வெங்காயம் போட்டு வதக்கி, முட்டையை போட்டு பொரித்து, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கிளறி, அப்புறம் வெறும் சாப்பாடை போட்டு கிளறி.
அப்போ முட்டை சாப்பாடு. ஆ, என்ன எக் ரைஸா?
எக் ரைஸ்னா என்ன, முட்டை சாதம்னா என்ன, எனக்கு புரியலை.
ஆ, எக் ரைஸ்னால் கடையில் எல்லாம் போடுவாங்கல்ல, எல்லாத்தையும் ஊற்றி சாஸு அது இதெல்லாம் ஊற்றி அந்த பொடியெல்லாம் போட்டு.
சாஸு, சில்லி சாஸு, டொமேட்டோ சாஸ்லாம் ஊற்றாதது இது.
ஆ, ஓகே, ஆர்கானிக்.
இது ஆர்கானிக்.
இதில் அப்பளம் தான் தொட்டுக்க.
ஆமாம்,
என்னடி நல்லா மிளகு அப்பளமாக இருக்க, ஏது?
வாங்கினது
ம்,
சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது.
சாப்பிடு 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 சாப்பிடு. ஓகே, பிள்ளைங்களுக்கு நிஷா சாப்பாடு கொண்டு போகணும். உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிஷாவோட சேனலை.
ஆமாம்,
ஓகே, நாளைக்கு அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். ம் ம்.
பாய்.